வணக்கம் மக்களே. அப்பார்ட்மெண்ட் விட்டு வெளியே வந்தோம்னா இடது பக்கம் வேதபுருஷர் கோயில், வலது பக்கம் திருவேற்காட்டு கருமாரியம்மன் கோயில். இந்த மாதிரி சக்தி வாய்ந்த கோயிலுக்கு அருகே குடியிருப்பது எங்களுடைய பெரும் பாக்கியம்னே சொல்லலாங்க. திருவேற்காட்டு கருமாரியம்மன் கோயிலில் இப்போ திருப்பணி நடந்துட்டு இருக்குங்க. இங்கே அம்மா பார்த்தீங்கன்னா சுயம்புங்க. இங்கே அம்மா மட்டும் இல்லாமல் அரச மரத்துக்கு கீழே உச்சிஷ்ட கணபதி, வள்ளி தேவியான இருக்கக்கூடிய முருகப்பெருமான், ராஜராஜேஸ்வரி, பிரித்திங்கா தேவி, திருப்பதியில் இருக்க மாதிரி பெருமாள் இங்கே இருப்பாருங்க. தாயாரோட அவ்வளோ அழகாக இருப்பார். ஆஞ்சநேயரும் குட்டி சன்னதியில் இருக்கிறாருங்க. நவகிரக கோயில் கூட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குரு பகவானும் துர்காதேவியும் தனித்தனி சன்னதியில் பிரம்மாண்டமாக இருப்பாங்கங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். திருப்பணி முடிஞ்சால் கோயில் இன்னும் சூப்பராக இருக்கும்னு தோணுதுங்க. இப்போ வந்தாலும் நீங்கள் அம்மாவை தரிசிக்கலாம். தனி சன்னதியில் அம்மா இருக்காங்க. அதனால் நீங்கள் தரிசனம் கண்டிப்பாக பண்ணலாம். திருப்பணி நடக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? இப்போ நம்மளால் முடிஞ்ச சிறு உதவி செய்தால் கூட நமக்கு பெரும் புண்ணியத்தை உண்டாக்கும். திருப்பணிலாம் முடிஞ்சு கும்பாபிஷேகம் தேதி தெரிவித்ததும் உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், நீங்கள் எல்லாம் அவசியம் வரணும். எப்போவுமே விரத சமையல் வரும் தானே வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. நம்ம வீட்டு சாமி காலையில் கிரிக்கெட் விளையாட போயிட்டாருங்க. சாயங்காலம் வந்துட்டு குளிச்சுட்டு நல்ல பையன் மாதிரி கோயில் போயிட்டு வரமான்னு போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்தார். Thanks for வாட்சிங். பாய்.